குடும்பத்திலே மனக்கசப்பு வந்து தாய் தந்தையர் பிரிந்தால் அந்த குழந்தையினுடைய நிலை என்ன? இதை நீதிமன்றங்கள் எப்போவுமே ரொம்ப எச்சரிக்கையாக பார்ப்பார்கள். காரணம், நம்ம சில முறை பார்த்துருக்குறோம், மனக்கசப்பு வந்து இனிமேல் நீ எனக்கு கணவன் இல்லை, நீ எனக்கு மனைவி இல்லைன்னு ரெண்டு பேரும் பிரிகிறார்கள்னு வைங்க. நீதிமன்றம் ஒரு குறிப்பிட்ட சொல்லை சொல்லி அந்த மனமுறிவை தரும். The marriage is hereby dissolved என்று ஒரு சொல்லை பயன்படுத்துவார்கள். திருமணம் கரைக்கப்பட்டது தமிழில் சொன்னால் அப்படி தான். The marriage is dissolved என்பது தான் நீதிமன்றத்திலே ஆங்கிலத்திலே பயன்படுத்தக்கூடிய சொல். அந்த கணத்திலே இருந்து கணவன் மனைவி என்கிற உறவு அறுபட்டு விடுகிறது. அந்த உறவு அறுபட்டதுக்கப்புறம் ஆஸ் அ ஒய்ஃப் இல்லை ஆஸ் அ ஹஸ்பண்ட் அப்படின்னு ஒரு ரைட்டும் இல்லை. அதுக்குள்ளேயே எல்லாமே செட்டில் பண்ணிடுவாங்க. இப்போ கிட்டத்தட்ட அப்படி சில சமயம் பார்த்தீங்கன்னா அந்த மெயின்டெனன்ஸ்னு சொல்லக்கூடிய ஜீவனாம்சம் மாதம் மாதம் கொடுப்பதாக ஒப்புக்கொண்டு அதுக்காக நீதிமன்றத்துக்கு அலையிறதுல ஒரு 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 நடைமுறை இருந்தது. இப்பெல்லாம் மாறி வரக்கூடிய நிலையில் மொத்தமாக ஒரு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு வாழ்க்கைக்காக வாங்கி கொண்டு ஒதுங்கி கொள்வதுன்னு ஆயிடுது. அதுக்கப்புறம் கணவன் மனைவி உறவு இருப்பதில்லை. மெயின்டெனன்ஸ் வாங்குறதுக்காக கோர்ட்டுக்கு வந்தால் கூட நீதிமன்ற ஆணைப்படி தர வேண்டும்னு இருக்குமே தவிர கணவன் மனைவி உறவு இல்லை. ஆனால் அவர்கள் இரண்டு பேருக்கும் பிறந்த அந்த குழந்தைக்கு இவர்தான் தாய், இவர்தான் தகப்பன் என்கிற உறவிலே மாற்றமே கிடையாது. மாற்றம் சொல்ல முடியாது. மேரேஜ் டைவர்ஸ் ஆயிடுச்சு அதனால் நீ என் புள்ள இல்லைன்னு சொல்ல முடியுமான்னா சொல்லவே கூடாது. சொல்ல மாட்டாங்கன்றது ஒன்று, சொன்னாலும் சட்டப்படி தவறு. காரணம், கணவன் மனைவி உறவு என்பது மனிதர்கள் உடன்பட்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உறவு. ஆனால் குழந்தை என்பது இயற்கை தரக்கூடிய ஒரு பரிசு. அந்த பரிசை நீங்கள் வந்து எங்களுக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு அதனால் நீ என் பிள்ளை இல்லைன்னு சொல்ல முடியாது. என்றைக்கும் தாய் மகன், தந்தை மகன் என்கிற அந்த உறவு அறுபடுவதில்லை. அது மட்டுமல்ல, அந்த குழந்தைக்கு அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்துலேருந்து உரிய பங்கு என்ன வருமோ அது வரும். டைவர்ஸ் ஆகிட்டதுனால என் பிள்ளைக்கு சொத்து போகக்கூடாதுன்னெலாம் சுயசம்பாத்திய சொத்தை எழுதி வைப்பது என்பது வேறு. ஆனால் ஒன்றுமே எழுதாமல் ஒருத்தர் இறந்துட்டாருனாக்கா விவாகரத்து ஆன மனைவிக்கு பிறந்த குழந்தையாக இருந்தால் கூட ரைட்ஸ் உண்டு. இதுதான் சட்ட நிலை. காரணம், அந்த பிறந்த குழந்தை பாதுகாக்கப்பட வேண்டும். அது இன்னும் இளவராக இருந்தால், இளவர் என்பதை விட ரொம்ப இன்ஃபேண்ட்னு சொல்லுவாங்க, குழந்தையாக, சிறு குழந்தையாக இருந்தால் இப்போ ரெண்டு பேரும் பிரியறப்ப அந்த குழந்தை யார்கிட்ட இருக்கும்?
பொதுவாக நீதிமன்றங்கள் அம்மா கிட்டன்னு சொல்லுவாங்க. அது காரணம் சின்ன குழந்தை, அதுக்கு எக்ஸப்ஷன்ஸ் உண்டு. சட்டம் ஒன்றும் அம்மா கிட்ட தான் இருக்கணும்னு இல்லை. ஆனால் நீதிமன்றம் அதை பார்ப்பாங்க. ஒரு சின்ன குழந்தை, பால் குடி மறக்காத குழந்தை, இல்லை இப்போ தான் நான் நடக்கப்படுகிற குழந்தைன்னா அம்மா, அதுவும் பெண் குழந்தையாக இருந்தால், இன்னும் பெண் குழந்தையாக இருந்தால் கொஞ்சம் வளர்ந்த குழந்தையாக இருந்தால் கூட தாயிடம் இருக்கலாம்னு நீதிமன்றம் கருதும். இது வந்து ஒரு கருத்து, நீதிமன்ற கருத்து, அவ்வளவுதான். மற்றபடி அந்த குழந்தைக்கு எது நலன் என்றுதான் நீதிமன்றங்கள் பார்க்கும். ஒரு வழக்கு ரொம்ப வித்தியாசமாக வந்தது. என்னென்னா, வெளிநாட்டில் போய் தங்கி வெளிநாட்டு சிட்டிசனாகவே மாறிட்ட கணவன் மனைவி, அங்கேயே குழந்தை பிறக்குது. இப்போ பை பர்த் அந்த குழந்தை அந்த நாட்டினுடைய சிட்டிசன் ஆயாச்சு. கணவன் மனைவிக்கு கருத்து வேறுபாடு. கருத்து வேறுபாடில் ரெண்டு பேரும் அந்த கோர்ட்டில் வந்து மனமுறிவுக்கு நிற்கிறார்கள். இப்போ இந்த குழந்தை யார்கிட்ட இருக்கும்? ரெண்டு பேருமே குழந்தை என்கிட்ட இருக்கட்டும், வழக்கு முடிகிற வரையில கூடன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீதிமன்றம், வெளிநாட்டு நீதிமன்றம், எந்த நாட்டில் இவர்கள் வாழ்கிறார்களோ, எந்த நாட்டினுடைய குடிமக்களாக மாறிவிட்டார்களோ அந்த நாட்டு நீதிமன்றம் சொல்கிறாங்க, குழந்தை அம்மா கிட்ட இருக்கட்டும், but the child will be a ward of the court till attains மெஜாரிட்டின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன, மேஜர் ஆகிற வரையில் குழந்தை அம்மா கிட்ட வளருவான். ஆனால் மேஜர் ஆகிற வரைக்கும் அது நீதிமன்றத்தினுடைய குழந்தையாக கருதப்படும்னு தீர்ப்பு கொடுக்குறாங்க, இடைக்கால ஆணை கொடுக்குறாங்க வெளிநாட்டு நீதிமன்றம். அப்படின்னா என்னன்னா, இந்த குழந்தைக்கு எதுனாலும் நீதிமன்றத்தினுடைய அனுமதி இல்லாமல் பண்ணக்கூடாது. எங்கே படிக்க வைக்க போகிறீங்க, எப்படி பாதுகாக்க போகிறீங்க, எதை என்ன விஷயம் குழந்தைக்குனாலும் it is a ward of the court அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இது நடைமுறையில் இருக்கிறப்ப இந்த தனியாக வாழ்கிறாங்க குழந்தை, இந்த அம்மா கிட்ட இருக்குல்ல, சின்ன மனைவி கிட்ட, அவங்க என்ன பண்ணாங்க, தனியாக வாழ்கிறவங்க குழந்தைய கையில் எடுத்துக்கிட்டு தாய்நாட்டுக்கு திரும்பி வர்றாங்க. தாய்நாட்டுக்கு திரும்பி வந்தவங்க திரும்பி அந்த நாட்டுக்கு போகவே இல்லை. இப்போ அங்கே போகவே இல்லைன்னு என்ன ஆயிடுதுன்னா, அந்த நாட்டு நீதிமன்றம் கொடுத்த ஒரு தீர்ப்பை அவங்க மீறுறாங்க. ஒன்று, கணவனுக்கு மனைவி எங்கே போனாங்கன்னு தெரியல, குழந்தை எங்கன்னு தெரியல, அவரும் நாட்டுக்கு திரும்புகிறார். எங்கே இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியல. ஆண்டுகள் பல ஓடுகின்றன. இந்த மாதிரி குழந்தை மேலே இருக்க பாசத்தில் குழந்தைய எடுத்துக்கிட்டு தாய்நாட்டுக்கு வந்தவங்க அன்ட்ரேசபிள்னு சொல்லுவாங்க சட்டச்சொல், கண்டுபிடிக்க முடியாத நிலையில எங்கேயோ இருக்கிறாங்க.
இப்போ கணவனுக்கு வேற வழி இல்லை. அவர் என்ன பண்ணார், இங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் ஒரு ஆட்கொணர்வு மனு தாக்கல் பண்ணார். ஆட்கொணர்வு மனுனா ஹேபியஸ் கார்பஸ் நம்ம பார்த்துருக்கோம். ஒன் ஆஃப் the Ritz, அது ரிட் மனுக்களில் ஒரு வகையான மனு இந்த ஆட்கொணர்வு மனு. கணவன் மனைவி பிரிச்சுட்டாங்க, மனைவியை கணவன் பிரிச்சுட்டாங்க, இல்லை வீட்டிலேருந்து காணாமல் போயிட்டாங்க, இல்லை போலீஸ் கூட்டு போயிட்டு எங்கே இருக்குன்னு தெரியல, இப்படி ஏதாவது வந்து இந்த ஆட்கொணர்வு மனு தாக்கல் பண்ண பாருங்க. கணவன் அந்த மனுவை வெளிநாட்டு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மீறி தாய்நாட்டுக்கு வந்து கை குழந்தையோட காணாமல் போன மனைவியை காணோம் அப்படின்னு ஒரு ஹெச்இபி ஆட்கொணர்வு மனு போட்டு கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு கேட்குறார். போலீஸ் ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த நாட்டில் தான் இருக்காங்க, ஏதோ ஒரு இடத்துல அன்ட்ரேசபிளாக இருந்தாங்க, கண்டுபிடிச்சாச்சு. கண்டுபிடிச்சி நீதிமன்றத்துக்கு கொண்டு வர்றாங்க. நம்ம நாட்டு நீதிமன்றத்தில் இப்போ நிற்கிறாங்க. யார்? கணவன் மனைவி நிற்கிறாங்க, குழந்தைய வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. இப்போ நம்ம நாட்டு நீதிமன்றம் என்ன செய்யும்? அவர் என்ன கேட்குறார், குழந்தை ஏற்ற கொடுத்துருங்க இப்போவாது, அவள் வந்து அந்த நாட்டு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மதிக்கலை, இப்போ விட்டால் மறுபடியும் எங்கே போவாங்கன்னு தெரியாது. நம்ம நாட்டு நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, காமிட்டி ஆஃப் கோர்ட்டுன்னு ஒன்று உண்டு. காமிட்டி ஆஃப் கோர்ட் அந்த சொல் எப்போ பயன்படும்னா, நீங்கள் எந்த வெளிநாடு வச்சுக்கோங்க, எந்த நாடு வேணால் வச்சுங்க, ஆஸ்திரேலியா வச்சுங்க, அமெரிக்கா வச்சுங்க, ஜப்பான் வச்சுங்க, அந்த நாட்டுடைய நீதிமன்ற சட்டம் வேறு, நம்ம நாட்டு நீதிமன்றம் வேறு. ஆனால் ஒரு அயல் நாட்டு நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நம்ம நாட்டு நீதிமன்றம் மதிக்கும், நம்ம நாட்டு தீர்ப்பை அயல் நாட்டு நீதிமன்றம் மதிக்கும், மதிக்க வேண்டும். அதுக்கு காமிட்டி ஆஃப் கோர்ட்டுன்னு பேர். அப்போ நம்ம நீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, குழந்தைய நாங்கள் வந்து அம்மா கிட்ட இருந்து பிரிக்க விரும்பலை, குழந்தைக்கு அது நல்லது, குழந்தை ரொம்ப சின்ன குழந்தை, இப்போ தான் ஏதோ பள்ளிக்கெல்லாம் அப்படி போகிற குழந்தை, அம்மா கிட்ட இருந்து பிரிக்கல. ஆனால் ஒரு டைரக்ஷன் அந்த பெண்ணுக்கு என்னென்னா, நீ உடனடியாக வெளிநாட்டுக்கு போங்க, அந்த நாட்டுக்கு போயிடுங்க, போய் அந்த நாட்டு நீதிமன்றத்தில் உங்கள் பிரச்சனையை மறுபடியும் சொல்லுங்கள். ஏன்னா அந்த நாட்டு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நீங்கள் மீறி இருக்கீங்க. அதுவரையில் குழந்தை வந்து அம்மா கிட்ட இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, ஆனால் வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குறாங்க. அப்போ கணவன் மனைவிக்கு இடையில கருத்து மோதல் வந்தால் முதல்ல பாதிக்கப்படுறது குழந்தைன்றது வேதனையான விஷயம். ஆனால் குழந்தைக்கு எது நல்லது என்பதை பார்த்துத்தான் எப்போதும் நீதிமன்றங்கள் தீர்ப்பினை வழங்கும்.